Aaha Kalyanam serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக போகுதுன்னு பார்க்கலாம். பயங்கரமாக வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க மகா. வந்து வீட்டில் இருக்க யாருக்குமே இந்த விஷயத்த சொல்லாமல் எப்படி இருக்கிறதுன்னு வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அப்போ தாத்தா வந்து என்னாச்சு மகா, நீ எதை பற்றி யோசிச்சுட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. தாத்தா உங்ககிட்ட நான் சொல்லுவேன், ஆனால் அதை நீங்கள் எப்படி தாங்கிக்க போறீங்கன்னு தெரியல. இத்தனை நாளாக இந்த விஷயத்த சொல்லாமல் மனசுக்குள்ளே ரொம்பவே பாரமாக இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன விஷயம் சொல்லுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஐஸ்வர்யாவோட தப்புக்கு நான் துணை போயிருக்கேன்னு நினைக்கும் போது மனசுக்கு குற்ற உணர்ச்சியாக இருக்கு. ஒவ்வொரு நாளும் ஒருத்தர்கிட்டயாவது இந்த விஷயத்த சொல்லிட மாட்டோமா, நம்ம மனசுல இருக்க பாரத்தை இறக்கிட மாட்டோமோன்னு நான் அந்த அளவுக்கு ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன் தாத்தான்னு சொல்றாங்க. முதல்ல என்ன விஷயம் சொல்லு மகான்னு சொன்னதும் ஐஸ்வர்யா கர்ப்பமாவே இல்லை, அவ கௌதம கல்யாணம் பண்ணிக்கணுன்றதுக்காக தான் இப்படி ஒரு நாடகத்தை நடத்தியிருக்கா தாத்தா. இந்த விஷயம் எனக்கு தெரியாது. அவ கல்யாணம் ஆயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த விஷயத்தை அவ என்கிட்ட சொன்னா. நான் உடனே வீட்டில் இருக்கவங்க கிட்ட சொல்றேன்னு சொன்னதுக்கு, ஒருவேளை நான் உயிரோடு இருக்கணும்னு நினைச்சா இந்த விஷயத்தை நீ மறைக்கணும், அப்படி இல்லைன்னா நான் உயிரோடு இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு முறையும் என்னை மிரட்டி வந்து இவ்வளோ நாள் கொண்டு வந்துட்டா. ஆனால் ஐஸ்வர்யா கர்ப்பமா இல்லைன்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையும் தாத்தா கிட்ட சொல்லிடுறாங்க மகா. இப்போ தாத்தா என்ன முடிவு எடுக்க போறாங்கங்கிறத வரப்போகிற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.